ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is already ஒரு கொடுத்த எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் ரிலேட்டடாக தான் இப்போ சேனலுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. Beating soon guess what Zee Tamil அப்படின்னு சொல்லி நான் கூட ஏதோ ஷோவோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் பார்த்தேன். பட் அதுக்கப்புறம் அந்த ஃபுல் வீடியோ பார்க்கும்போது தான் தெரிய வந்துச்சு, நம்ம இதயம் சீசன் 2 உடைய நியூ பேர் இருக்க பிக்சர் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. எஸ், ஆதியா வந்து ரிச்சர்ட் அவர்களே தான் கண்டினியூ பண்றாங்க. இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சது தான். பட் ஹீரோயினா நம்ம ஜனனியை ரிப்ளேஸ் பண்ணி நியூ பாரதியா நியூ ஹீரோயினா ஆக்ட்ரஸ் பல்லவி கவுடா ஆல்ரெடி நம்ம ரிச்சர்ட் கூடவே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கரண்டா வந்துட்டு ஜி தெலுங்குல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நின்று நூரெல்லா சாவாசம் அப்படின்ற சீரியல்ல. அதே பேர் இப்போ ஒன்ஸ் அகைன் இதுலயுமே இணையறாங்க இதயம் 2 மூலமா. அவங்க ரெண்டு பேரும் பேரா இருக்க பிக்சரை பிளர் பண்ணி தான் இன்னைக்கு ஜீ தமிழ் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சாட்டர்டே இதயம் சீசன் 1 எண்ட் ஆகுது. ஸோ அதை தொடர்ந்து இதயம் சீசன் 2 வந்து கம்மிங் மண்டேல இருந்து ஸ்டார்ட் ஆக இருக்கு. இன்னைக்கு வெனஸ்டே இல்லையா? ஸோ வித்தின் 2 டேஸ்ல இவங்க வந்து அந்த கிளியர் பிக்சரோட ப்ரொமோமே ரிலீஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதயம் 2 ஷூட் வந்து 2 to 3 டேஸாகவே ரெகுலராக போயிட்டு இருக்கு. அதில் வந்து நான் ஃபுல் காஸ்டிங் டீடைல்ஸுமே ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? அதில் ஃபரீனாவும் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க இருக்க மாதிரி சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸுமே வந்துட்டு ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆலியா இருக்காங்களா இல்லையான்ற விஷயம் தான் இப்போ வரைக்கும் தெரியல. மேபி லீப் மாதிரி கண்டிப்பாக அமெரிக்கா போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க இல்லையா? ஸோ போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் ஒரு லீப் மாதிரி கொண்டு வந்து இதயம் 2 ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் எனக்கு தெரிஞ்ச ஆலியா பாப்பா வளர்ந்த மாதிரி காமிச்சிடுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.